ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், யாருக்கும் வணக்கம். Welcome to SGN talks. இன்றைக்கி சிறகடிக்க ஆசையில் ரொம்பவே கம்பல் பண்ணி முத்துவும் மீனாவும் ரோகிணியோட அம்மாவையும் கிருஷையும் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. ஆனால் அவங்க வீட்டில் தங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு விஜயா ரொம்பவே வாக்குவாதம் பண்ணுறாங்க. சரி வாங்க, எனக்கு என்ன நடந்துச்சுன்னு பார்த்துடலாம். முத்துவும் மீனாவும் கிறிஷோட பாட்டிக்கு டிஃபன் வாங்கிட்டு கொண்டு போய் கொடுக்குறாங்க. அப்போ டாக்டர் வந்து கிறிஷை பார்க்குறாரு. பார்த்துட்டு நீங்கள் வந்து இன்றைக்கே டிஸ்சார்ஜ் பண்ணிக்கலாம், 2 நாள் கழித்து வந்து கட்டை பிரிச்சுக்கலாம், அதுக்கப்புறமேட்டுக்கு அவனுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. உடனே வந்து ரோகிணியோட அம்மா வந்து நம்ம உடனே ரோகிணிக்கு ஃபோன் பண்ணி சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தனியாக போய் ஃபோன் பேசுகிறாங்க. அதுக்குள்ளே முத்து என்ன பண்ணிடுறாருன்னா எல்லா அமௌண்ட்டும் அவரே போய் பே பண்ணிடுறாரு. ரோகிணி கிட்ட எல்லாத்தையுமே அம்மா சொன்னதுக்கு அப்புறமேட்டுக்கு ரோகிணி சொல்கிறாங்க, நீ அங்கேயே தங்கிக்குமா, நீ போயிட்டு வந்தால் அலைச்சலாக இருக்கும், 2 நாள் ஹாஸ்பிட்டலே தங்கிக்கிறேன்னு சொல்லி ரூமுக்கு வாடகை நம்மளே பே பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ரோகிணி அம்மாவும் சரின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அதுக்குள்ளே முத்து எல்லா அமௌண்ட்டும் பே பண்ணிட்டது தெரியுது. உடனே ஏன்பா நானே பே பண்ணிருப்பேன்ப்பா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இல்லைம்மா காசு கம்மியாக தான் வாங்கினாங்க, நான் என்கிட்ட இருந்துச்சு நானே கொடுத்துட்டேன், பரவாயில்ல வாங்க அப்படின்னு சொல்கிறாரு. உடனே ரோகிணி அம்மா சொல்கிறாங்க, நாங்கள் இங்கேயே தங்கிக்கிறோம்ப்பா, ஊருக்கு போயிட்டு வந்தால் அலைச்சலாக இருக்கும், ஒரு நாள் தானே நாங்கள் இங்கேயே தங்கிக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு முத்து மீனாவும் நீங்கள் எங்கெல்லாம் தங்கலாம் வேண்டாம், வாங்க எங்கள் வீட்டுக்கு போகலான்னு சொல்லி கூப்பிட்றாங்க. ஆனால் அவங்க வந்து மறுக்கிறாங்க, இல்லைப்பா உங்களுக்கு சங்கடமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இங்கேயே தங்கிப்பேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் முத்தும் மீனாவும் விடுற மாதிரி இல்லவே இல்லை. ரொம்ப கம்பல் பண்ணி ஒரு வழியாக கூட்டிகிட்டு போகிறாங்க. என்ன பண்ணுறதுன்னே தெரியாமல் அவங்களும் வேறு வழியே இல்லாமல் கூடவே போகிறாங்க. இந்த கேப்பில் ரோகிணி கால் பண்ணிகிட்டே இருக்காங்க. அவங்க ஃபோனும் இவங்களால எடுக்க முடியல. ஒரு வழியாக வீட்டுக்கு போயிடுறாங்க. வீட்டில் எல்லாருமே இருக்காங்க. மனோஜ் இருக்காங்க, ரவி இருக்காங்க, ஸ்ருதி இருக்காங்க, ரோஹிணியும் இருக்காங்க. எல்லோரும் வாங்க சாப்பிட்லான்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் விஜயா கூப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தா மீனா வந்து உள்ளே போகிறாங்க. எப்பவும் போல் விஜயா வந்து என்ன ஊர்லாம் சுற்றிட்டு வந்தாச்சா அப்படின்ற மாதிரி நக்கலாவே கேட்குறாங்க. உடனே மீனா வந்து வாங்கம்மான்னு சொல்லிட்டு அந்த அம்மா கூப்பிடவும் விஜயாவுக்கு பயங்கர ஷாக்கு. அதுக்கப்புறம் மீனா வந்து எல்லாத்தையும் அவங்க மாமனார்கிட்ட சொல்கிறாங்க. சரிம்மா இங்கேயே இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு விஜயா வந்து பயங்கரமாக வாக்குவாதம் பண்ணுறாங்க. ஏங்க ஏற்கனவே இங்கே இருக்கிற ஆளுக்கே இடம் இல்லாமல் டெய்லி ஒரு பிரச்சனை போயிட்டுருக்கு, இதில் ரோட்டில் போகிறவங்களாம் கூப்பிட்டு வந்து வச்சிருக்கா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ரோகிணி அம்மா வந்து என்னால் உங்களுக்கு சிரமம் வேணாங்க, நான் அப்போவே சொன்ன ஹாஸ்பிட்டல்லையே நான் தங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு முத்தும் மீனாவும் தான் கேட்கல, நான் திரும்பி அங்கேயே போயிடுறேங்க அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லிட்டு கிளம்புறாங்க. ஆனால் முத்தும் மீனாவும் விடுற மாதிரி இல்லை. இந்த கேப்பில் வந்து மனோஜ் வந்து சப்போர்ட் பண்ணுறாரு. அது வந்து விஜயாக்கே பயங்கர ஷாக் ஆகுது. என்னடா நீ இப்படி பேசுகிற அப்படின்னு கேட்குறாங்க. அம்மா இந்த ஆன்ட்டி எனக்கு நல்லாவே தெரியுமா, ரோகிணி காணா போனப்போ இவங்க வீட்டுக்கு தான் நாங்கள் போயிருந்தோம், அப்போ ரொம்ப ஆறுதலாக எனக்கு பேசினாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. மனோஜ் சப்போர்ட் பண்ணுறதை பார்த்து ரோகிணிக்கு லைட்டாக சந்தோஷமாக ஆகுது. உடனே விஜயா வந்து சரிடா எங்கே தான் தங்குறது அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. உடனே ரோகிணி வந்து எங்கள் ரூமில் தங்கிட்டோம் ஆண்டி அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதுவும் விஜயாவுக்கு ஷாக் ஆகுது. என்னம்மா நீயும் இப்படியே சொல்கிற அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இல்லை ஆண்டி, மனோஜே சொல்கிறாருல அவங்க ரொம்ப நல்லவங்கன்னு, அவங்க இங்கேயே தங்கிக்கிட்டோம் ஆண்டி, 2 நாள் தானே ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஒரு வழியாக எல்லாரும் ஒத்துக்கிட்டாங்க. எல்லாருமே வா போய் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டுட்டு அண்ணாமலையும் போகிறாரு.
ஆனால் விஜயாவாய் சும்மா இல்லாமல் ரோகிணிக்கிட்டே திரும்பி வந்து இந்த குழந்தைக்கு அம்மாவும் இல்லை அப்பாவும் இல்லைன்றாங்க, என்ன பொறப்புனே தெரில அப்படின்ற மாதிரி ரோகிணிகிட்ட பேசுகிறாங்க. ரோகிணிக்கு கோவம் வந்துடுது. ஆன்ட்டி அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக சொல்கிறாங்க. என்னம்மா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இல்லை ஆன்ட்டி, அவங்க காதில் விழுந்துற போகுது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நீ என்ன பண்ணுவே ஏது பண்ணுவே எனக்கு தெரியாது, நீ தான் நல்லா ஐடியா பண்ணுவல, ஏதாவது ஒரு ஐடியா பண்ணி நாளைக்கு இவங்க ரெண்டு பேர்த்தையும் இங்கேருந்து துரத்தி விடணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ரோகிணி பயங்கரமாக முழிச்சிட்டு இருக்காங்க. அடுத்த வாரம் என்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோ லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you and thanks for வாட்சிங்.